அனைவருக்கும் வணக்கம். நான் Oh indiapenne பாரதி பேசுகின்றேன். இந்த திருவாதிரை நட்சத்திரம் என்கின்ற இந்த ஆருத்ரா தரிசனம் என்கின்ற இதற்கு 2-3 கதைகள் சொல்லப்படுகின்றது. இது எல்லாமே புராண கதைகள் எல்லாமே ஒரு சிறு குழந்தைகளுக்கு சொல்கின்ற கதைகள் போலத்தான் இருக்கும். ஆனால் அவர் அதை அப்படியே எடுத்துக்கொள்ளாமல் அதை நாம் பல வருடங்களுக்கு அதை நாம் அடுத்தடுத்து தலைமுறைகள் அதை நாம் கடத்தினால்தான் அதற்குள்ளே வேறு சில கதைகள் புதைக்கப்பட்டிருக்கும். அகழ்வார் ஆராய்ச்சியில் நோண்டி எடுக்க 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 தான் அதுக்குள்ள இல்லை இல்லை இது இப்படி, இல்லை இல்லை அது அப்படின்னு சொல்லிட்டு பின்னால் வரும் காலங்களில் புரிந்து கொள்ளப்படுகின்றதோ அந்த மாதிரி இந்த கதைகள் அது லாஜிக் இருக்குதோ இல்லையோ, இதை நம்ம அந்தந்த நாள் வரும்போது அது பரமபத வாசல் திறக்கிறதா இருக்கட்டும் அல்லது ஆருத்ரா தரிசனமாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒவ்வொரு வருடமும் வருகின்ற அந்த கடவுள் கதைகளை எப்படி எழுதி வைத்து விட்டு போனதோ அல்ல கற்பனையோ எதுவோ அதை நாம் சொல்லிக்கொண்டே வருவதால் அடுத்தடுத்து அவற்றில் வேறு சில விளக்கங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதன்படி பார்க்கும்பொழுது இந்த கதையை ஏற்கனவே போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் நான் சொல்லிக்கூட இருக்கலாம். இருந்தாலும் நினைவூட்ட வேண்டியது கடமையாக இருக்கின்றன. 2-3 கதைகள் இந்த ஆருத்ரா தரிசனத்தை பற்றி சொல்லப்படுகின்றது. அந்த ஆருத்ரா என்பது ஆர்த்ரா என்று அந்த நிறைய சமஸ்கிருத மொழியினுடைய கலப்பினால இந்த பண்டிகையினுடைய பெயர்கள்லாம் வரும். அப்புறம் பார்த்தா அதுக்கு வேறு ஒரு விஷயம். அந்த நட்சத்திரத்துக்கு அந்த ஆருத்ரான்றது அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ஹிந்தியில் ஆர்த்ரா இல்லைன்னா ஆருத்ரா அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அது கூட திரு சேர்த்து தான் நம்ம ஆருத்ரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகின்றது. ஆனால் திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நட்சத்திரத்தினுடைய நாளில் அந்த சிவபெருமானுக்கும் அந்த நடராஜ பெருமான் என்பவருக்கும் சில சம்பந்தங்கள் இருக்கின்றன. அப்படி பார்க்கும்போது இவர் ஆதிசேஷன் எனப்படுகின்றவர். ஆதிசேஷன் என்றவர் மேலே தான் நம்ம விஷ்ணு பகவான் படுத்து கொண்டிருப்பார். அது ஆதிசேஷன் என்று சொல்லப்படுவதற்கு முக்கிய இப்படி கதைகளை சொல்லிக்கிட்டே வந்ததுனால்தான் நம்மளுக்கு தெரியுது அது ஏன் ஆதிசேஷன் பாம்பு கூட பரமபதம்னாலே பாம்பு போட நம்ம விளையாட்டு விளையாடுவோம். பரமபதம் அப்படின்றது என்னன்னா பாம்புகள் நிறைந்த அதில் ஒரு விளையாட்டாக கேமாக நம்ம விளையாடுவோம். பரமபதம்னாலே அது பாம்பு, பாம்புன்றது ஆதிசேஷன் சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த கதைகளை தொடர்ந்து நாம் கேட்டதால் தான் அந்த பாம்பு என்பது என்னன்னா அந்த விஷ்ணுவாக இருக்கட்டும், அந்த சிவனாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், அவர்கள் பக்கத்தில் இருக்கின்ற, பின்னால் இருக்கின்ற, முன்னால் இருக்கின்ற, தலையில் இருக்கின்ற பாம்புகள் எல்லாமே அவர் குண்டலினி சக்தியை யோக சக்தியை எழுப்பியது. கீழே இருந்து அடி இதில் மூலத்திலிருந்து உனக்கு தலையில் இருக்கிற பீனியல் கிளாண்ட் வரைக்கும் உனக்கு அது பாம்பு போன்று எழுந்த ஒரு யோக சக்தி, குண்டலினி சக்தியால் எழுந்த யோக சக்தி அந்த பாம்பு காரணம். அது சிம்பாலிக்காக இப்படி சொல்லப்பட்டிருக்கின்றது என்றது தொடர்ந்து நாம் இந்த புராண கதைகளை சொன்னதால் தான் இப்பொழுது அதனுடைய உண்மைத்தன்மை தெரிகின்றது. அதன்படி இப்போ நான் கதையாகவே வந்துடுறேன். இப்போ அந்த ஆதிசேஷன் அந்த பரமபதநாதனிடம், அதாவது மகாவிஷ்ணு கிட்ட ஏன் ஆனந்தமாக இருக்கின்றீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்கும்போது அதுக்கு அவர் சொல்றாரு, ஆனந்த நடனம் ஆடினார் திருவாதிரை நட்சத்திரம் அன்று சிவபெருமான் ஆனந்த நடனம் ஆடியிருக்கின்றார், அதை கண்டுதான் நான் ஆனந்தமாக இருக்கின்றேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த ஆனந்த நடனம்ன்றதே என்னன்னா, நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் பஞ்சபூதம் நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாம். நம்ம பாட்டு ஹம் பண்ணால் கூட இப்போ காப்பிரைட் வந்துடுதாமே, அதனால அதை பாட முடியாது. அந்த மாதிரி அந்த பாடல் வந்து உங்களுக்கு பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், எல்லாம் நிலம் நீர் காற்று அந்த மரங்க தென்னை மரங்கள்லாம் அப்படியே நிற்கும், மறுபடியும் அப்படியே வந்து அசையும். அந்த மாதிரி உலகம் ஃபுல்லாக பஞ்சபூத சக்திகளாக இருக்கட்டும், மரம் கொடி எல்லாமே வந்து அந்த சிவனாக உருவகப்படுத்தி இருக்கின்றது. அவர் அப்படி அசைஞ்சா, அந்த நடராஜர் டான்ஸ் மாதிரி அப்படி அசைஞ்சா அது மொத்தமே இயற்கை காற்று கடல் எல்லாம் வந்து அந்த மொத்தமே சேர்ந்து தான் அது ஒரு மனித உருவமாக ஒரு டான்ஸ் மாதிரி அப்படியும் காஸ்மிக் எனர்ஜியாகவும் சொல்லப்படுகின்றது. ஆனால் உருவமாகவே சிவன் வாழ்ந்து கடவுள் சக்தியை அடைந்தவர் என்ற வகையாகவும் அது பார்க்கப்படுகின்றது. அந்த நடனம் அந்த ஆனந்தமாக அந்த உலகமே வந்து அப்படியே ஆர்ப்பரித்து மகிழ்ச்சியாக ஒரு அது நடனமாக ஒரு காட்டுகின்ற ஒரு காஸ்மிக் எனர்ஜியாக காட்டுகின்ற அந்த நடனத்தை நான் ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரத்தன்று கண்டுவிட்டேன், அதனால் நான் ஆனந்தமாக இருக்கின்றேன் என்று அந்த ஆதிசேஷன் கிட்ட அவர்கிட்ட சொல்ல, அப்போ ஆதிசேஷன் வந்து நானும் அப்படின்னா அந்த டான்ஸை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ வந்து அவர் வந்து ஒரு இது வந்து பிறக்க வைக்கிறாரு. ஒரு இல்லை தெய்வீக லோகத்திலேருந்து வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக அவர் ஏற்படுத்தி இந்த நாராயணர் அந்த விஷ்ணு என்ன பண்ணுறாருன்னா, பதஞ்சலி என்ற முனிவர் வந்து பாம்பு அந்த ஆதிசேஷன் ரூபம் பாதியாகவும் பாதி மனித இதுவாகவும் பூமியில் பிறந்து பதஞ்சலி முனிவர் உங்களுக்கு வந்து அவருடைய நடனத்தை காண்றதுக்கு ஒரு முனிவராக பிறந்து ஒரு பாம்பு பாதியாகவும் பதஞ்சலி முனிவராக பாதியாகவும் இருந்து அவர் அந்த சிவனை நோக்கி தவம் இருப்பதாக இருக்கின்றது. அப்போ வந்து தவம் இருக்கும்போது இந்த திருவாதிரை நட்சத்திரம் வருகின்ற நாளில் அவர் வந்து சிவனே வந்து தன்னுடைய அடியார்களாக இருக்கின்ற தன்னை வணங்கி கொண்டிருக்கின்ற சித்தர்களாக இருக்கின்ற அவர்கிட்ட பதஞ்சலி முனிவர்கிட்ட என்ன சொல்றாருன்னா, வியாக்கிரதபாதர் என்ற வியாக்கிரபாதர் அப்படின்றவரும் உங்களை மாதிரியே தான் என்னை நோக்கி தவம் இருக்கின்றார். அதனால் நீங்கள் திருவாதிரை நட்சத்திரம் அன்றைக்கு நான் வந்து ஆனந்த நடனம் ஆடுற காட்சியை உங்களுக்கு தருவேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்குமே அவர் வந்து அந்த தில்லை நடராஜன் காட்சியாக நடனமாக அவர்களுக்கு காட்சியளிக்கின்றார். ஏன்னா இவங்க ஃபஸ்ட்டு வந்து அந்த இவர்கிட்ட மகாவிஷ்ணு கிட்ட அந்த ஆதிசேஷன் கேட்டதுனால அதுக்கு நிறைவேற்றுற மாதிரி இது ஒன்று நடக்குது. அதனோட அவங்கள நோக்கி தவம் இருக்கிறதுனால அந்த ரெண்டு முனிவருக்குமே அவர் வந்து அந்த ஆருத்ரா இது அப்போ நடனமாக ஆரத்த அவர்கள் காட்சியாக தரப்படுகின்றதுன்றது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து என்னதுன்னா, சேத்தனார்னு சொல்லிட்டு ஒரு விறகு வெட்டி இருப்பார். அவர் வந்து உங்களுக்கு டெய்லியே விறகு ரொம்ப ஏழையாக இருந்தாலும் கடவுளுக்காக சில பக்தி வச்சுட்டு இருப்பாங்க. சிவபக்தர்களுக்கு எதனா செய்வாங்க. எவ்வளோ வறுமையில் கூட சில விஷயங்கள் தான தர்மங்கள் செய்வாங்க. கடவுள் வழிபாடு இருக்கும். அப்படி அவர் என்ன பண்ணுறாரு, டெய்லியே ஒரு சிவபக்தர்கள் உங்களுக்கு உணவு அளித்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்.
அரிசியால் செய்த உணவை கொண்டு வைக்கிறார். ஆனால் அது எப்படி தர முடியும் அவரால்? அந்த விறகத்துமே விற்கணும். அதில் வர காசில் எடுத்து அவருக்கு கொஞ்சம், அதுக்கப்புறம் ஒரு சிவபக்தருக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது மழை பெய்யுது, தொடர்ந்து மழை இருக்கிற காலத்துலையோ அல்லது ஒரு நாள் மழை இருந்த காலத்துலையோ அது விறகு வைக்க முடியாமல் போயிருக்கும், நனைஞ்சிருக்கலாம், அதனால வைக்க முடியாமல் போயிருக்கலாம். அப்போ ஏற்கனவே இருந்த வீட்டில் இருந்த கொஞ்சம் அந்த அரிசி, கொஞ்சமான அரிசியை ஒரு உடைத்து மாவு போல் ஆக்கியோ இல்லை ஏற்கனவே இருந்த அரிசி மாவினையோ அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி அவராகவே தோன்றது, வீட்டில் ஒரு வெல்லமும் இருந்திருக்கலாம், இதுவும் இருந்திருக்கலாம், சேர்த்து ஒரு களி மாதிரி கலாரி அதை யாருக்காவது கொடுக்கலான்னு பண்ணியிருப்பார். ஆனால் யாரும் மழையினால் யாருக்கும் கிடைக்காம போயிருப்பார், சிவபக்தன் யாரும் கிடைக்காம போயிருப்பார். அப்போ டெய்லியே சிவபக்தர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற சேத்தனார் ஏழ்மையிலும் தருகின்ற அந்த சேத்தனாரினுடைய மனசை வந்து உங்களுக்கு வந்து அன்பையும் தன்னுடைய அருளையும் தரத்துக்காக சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, வேற்று உரு கொண்டு ஒரு சிவபக்தராக சென்று சிவனுடைய இதுவாக சென்று அவங்க வீட்டில் போயிட்டு எனக்கு பசிக்குது கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் தான் வீட்டில் இருந்த ஏற்கனவே நம்ம செஞ்சுட்டு கொடுக்க முடியாத போன அந்த களியை அவர் வந்து எடுத்துக்கிட்டு போயிடுறார். சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாங்கிக்கிட்டு போயிடுறார். அது மறுநாள் வந்து அவங்க ஊரில் இருக்கிற மகாராஜாவிலேருந்து ஊரில் இருக்கிறவங்களாம் தெரிய வருது. அந்த கதவை திறந்து பார்த்தப்போ கோயிலில் அந்த சிவனுடைய இதுக்கு சுற்றி அந்த களி இருக்கிறத பார்க்குது. அப்புறமா அவருக்கு சேத்தனாருக்கும் தெரிய வருது அது ரொம்ப செஞ்ச களின்னு சொல்லிட்டு. அந்த ராஜா கதை கூட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டாக போகுது. ஆனால் இது ரெண்டாவது கதையாக பார்க்கப்படுகின்றது. அதனால தான் திருவாதிரை களின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து வருது. அந்த ரெசிபி வந்து நீங்கள் இப்போ யூடியூப்ல எல்லாம் முன்னெல்லாம் தெரியாது, இப்போ யூடியூப்பில் உங்களுக்கு சூப்பராக போடுறாங்க. அதை செஞ்சு அந்த ஒரு நாள் ஃபுல்லாக எப்படி நம்ம வைகுண்ட ஏகாதசிக்கு ஒரு நைட்டு ஃபுல்லாக இருந்து மறுநாள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து நைட் ஃபுல்லாக இருந்து மறுநாள் காலைல அந்த இதில் வந்து பாராயணத்தில் போயிட்டு நம்ம அதை நிவேதனமும் பண்ணி கற்பூர ஆர்த்தி காய்ச்சி அப்புறம் நம்ம ஃபாஸ்டிங் முடிச்சோமோ அந்த மாதிரி இதுக்கும் என்ன பண்ணணும்னா, ஆனால் இதுக்கு அந்த மாதிரி மறுநாள் எல்லாம் இல்லை. நீங்கள் வந்து இப்போ ஃபுல்லாக திருவாதிரை நட்சத்திரம் நாள் இப்போ நைட்டு தான் தொடங்குது, நாளைக்கு நைட்டு தான் திருவாதிரை தொடங்குது. ஆனால் நாளைக்கு ஃபுல்லாக தான் உங்களுக்கு திருவாதிரை மாதிரி கணக்கு அது உங்களுக்கு. ஏன்னா நைட்டு 10க்கு தான் திருவாதிரை தொடங்குது. பௌர்ணமி இருக்குது ஃபுல்லாக. பௌர்ணமி வந்து ஓரளவுக்கு ஃபுல்லாக வெடிய வரைக்கும் இருக்குது. திருவாதிரை வந்து நைட்டு தான் ஒரு 10, 10:30க்கு தான் தொடங்குதுன்னா கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஃபாஸ்டிங் நாளைக்கு ஃபுல்லாக இருந்தால் இருந்துருங்க, முடிஞ்சால் இருந்துருங்க. இருந்து ஃபாஸ்டிங் இருந்து அந்த களியை வந்து கொஞ்சம் முன்னாடியே ஈவினிங்கே கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டு அதை வந்து நைட்டு வந்து ஒரு 11 வாக்கில், ஏன்னா பௌர்ணமியும் இருக்கும் ஃபுல்லாக. அப்போ அந்த பௌர்ணமி திருவாதிரை ரெண்டும் மீட் ஆகும் 12க்கு முன்னாடியே. அந்த சமயத்தில் ஒரு 10:30 சமயத்தில் கூட நீங்கள் அதை வந்து படைச்சிட்டு நீங்கள் வந்து ஆர்த்தி காமிச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா சாப்பாடும் சாப்பிட்டுட்டு அந்த நிவேதனமாக செஞ்ச அந்த களியையும் நீங்கள் சாப்பிடலாம். நீங்கள் வந்து அப்போ மறுநாள், ஏன்னா அந்த படைச்ச பின்னாடி தான் யாருக்கான கொடுக்கணுன்னா கொடுக்க முடியும். அதனால் நீங்கள் வந்து மறுநாள் காலையில் கூட நீங்கள் யாருக்காவது அதை வந்து ஏழைகளுக்கோ யாருக்கானா கொஞ்சம் எடுத்து கொடுக்குதுன்னா கொடுத்துடலாம் புதன்கிழமை காலையில். ஏன்னா அது வந்து உங்களுக்கு நைட்டு 10:30க்கு தொடங்குது, ஆனால் மறுநாள் கரெக்டாக 12 வரைக்கும் இருக்குது. அதாவது வந்து புதன்கிழமை மதியானம் 12 வரை திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. அப்போ நீங்கள் நைட்டுக்கு அந்த விரதத்தை முடிச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு அந்த களியை நைட்டே செஞ்சுருப்பீங்க, ஈவினிங்கே செஞ்சுருப்பீங்களா, அதை வேணால் நீங்கள் மறுநாள் புதன்கிழமை மத்தியானம் 12க்கு உள்ளாக, அவ்வளோ நேரம் வச்சுல்லாமல் காலையிலே ஒரு 8-9க்குள்ளே கூட யாராவது ஒரு 3ஓ 2ஓ ஏழைகளுக்கு கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து கொடுத்தா ரொம்ப நல்லது. எந்த நிவேதனமும் கொஞ்சம் இந்த மாதிரி தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது அப்படின்றதுக்காக அது வந்து ஒரு பரிகாரமாக சொல்கிறேன். இன்னொரு கதையும் இதில் இருக்குது, அது உங்களுக்கும் அதுவும் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அது என்னன்னா உங்களுக்கு வந்து ஒரு திரேதா யோகா, இது எல்லாமே வந்து அந்த யுகத்தையே ஒரு பெண்ணாக வடிவ அமைத்திருப்பார்களோன்னு ஒரு தோணுது. அப்போ அந்த பாம்புன்றதையும் வந்து கொண்டு வரத்துக்காக இதில் அதுவும் இப்படி ஒரு உருவமாக தான் தோணுது எனக்கு. அந்த ஆதிசேஷன் கேட்டது திரேதா யோகா என்ற ஒரு பெண் வந்து உங்களுக்கு திருமணம், அவங்களும் வந்து ரொம்ப சிவபக்தராக இருந்தவங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து திருமணம் ஆயிட்டு இப்போ கூட நான் பார்க்குறேன் 9வது நாள் 15வது நாள் தான் திருமணமான பின்னாடி சாந்தி முகூர்த்தம்ன்ற ஒரு சடங்கை இப்பயும் பார்க்குறாங்க. ஆனால் அந்த திரேதா யோகான்ற பெண்ணுக்கு வந்து 3ஆம் நாளோ 4ஆம் நாளோ வந்து அவருடைய கணவன் இறந்து விடுகிறார். ஆனால் அவள் ஒரு மிகுந்த இது பார்வதி தேவியினுடைய பக்தையாக அவர் இருக்கின்றார். அப்போ அவங்க வந்து அவர்கிட்ட எவ்வளோ உங்ககிட்ட பக்தியாக இருந்தேன், நான் வந்து 4 நாளில் என் கல்யாணம் 4 நாள்லேயே என் கணவர் இறந்து விட்டாரே அப்படின்னு ஒரே புலம்பி அழும்போது பார்வதி தேவி வந்து சிவபெருமான் கிட்ட சொல்லி அந்த அவருடைய கணவனுடைய அந்த உயிரை மீட்டு தர வேண்டும் என்று அவர்கள் சொல்ல, மிகுந்த பக்தர்களாக இருந்தால் அவர்களுக்கு எது வேணால் நடக்கலான்றதுக்கு தான் இந்த கதைங்க எல்லாமே இருக்குதுன்றது ஒன்று தெரியுது. அப்புறம் அவர் ஒரு யமலோகத்தை ஒரு லுக் விட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் உயிர் தழ வச்சு அவங்களும் வந்து இதே திருவாதிரை நட்சத்திரம் நாள் அன்னைக்கு இதே தான் வந்து அந்த திரேதாயகா என்ற பெண்ணுக்கும் அவர்களுடைய உயிர் தழ வைத்த அவர் கணவருக்கும் காட்சி கொடுத்தார்கள் சிவனும் பார்வதியும் என்ற ஒரு கதையும் இதில் இருக்குது. இதில் நானாக சொல்கிற முக்கியமான ஒரு விஷயமாக நீங்கள் இந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த வருஷம் கொரோனா வந்ததா, அதுக்கப்புறம் இது பிளேக் வந்ததா அப்படின்னா அந்தந்த யுகங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை சொல்லணும். நம்ம ஒரு விரதமாக இருக்கட்டும் அல்லது ஒரு சடங்கு முறையாக இருக்கட்டும் அதை நம்ம சொல்லணுன்றதனுடைய காரணத்தோடு நான் சொல்கிறேன். அது என்னென்னா, நாளைக்கு வந்து நீங்கள் அதாவது ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு நைட்டோ அல்லது புதன்கிழமை காலையிலையோ, ஏன்னா இது வரைக்கும் இருக்குது 12 வரைக்கும் இருக்குதுன்றதுனால, ஆனால் உங்களுக்கு காலையில் 6 மணிக்கு முடிஞ்சிருது பௌர்ணமி. அதனால் நீங்கள் அந்த பூஜையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நைட்டு 12க்குள்ளேயே பண்ணிடுறது தான் பெஸ்ட்டுன்னு தோணுது எனக்கு. அதாவது செவ்வாய்க்கிழமை நைட்டு 12க்குள்ளே பௌர்ணமியும் திருவாதிரையும் இணைகின்ற சமயத்துக்குள்ளே முடிச்சிட்றதுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா ஒரு கொஞ்சம் பாட்டில், ஒரு சின்னதாகவோ அல்லது பெருசாவோ ஒரு வேப்ப எண்ணெய் பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வாங்கிட்டு கூட அப்புறம் தீர்ந்த பின்னாடி மறுபடியும் வாங்கிக்கோங்க. அதாவது நாளைக்கு ஆருத்ராவில் தொடங்கி சிவராத்திரி வருது பார்த்தீங்களா, அந்த வரைக்கும் டெய்லியே ஒரு அகல் விளக்கில் உங்கள் வீட்டில் ஒரு மையமாக இருக்குது பார்த்தீங்களா, கூடம் ஹாலுன்னு சொல்கிற இடத்துலையோ, அதாவது அந்த இது வந்து ஃபுல்லாக அதனுடைய அந்த ஃப்ராக்ரண்ட் வந்து வீடு ஃபுல்லு பரவணும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கணும். சுற்றி எதுவுமே ஃபர்னிச்சரோ இல்லை துணியோ இல்லை திரைச்சீலைகளோ இல்லாத இடமா அது இருக்கணும். அந்த மாதிரி இடத்துல ஏற்றிட்டு நீங்கள் வந்து வேலையெல்லாம் முடிஞ்ச பின்னாடி ஈவினிங்காக இருக்கலாம், நைட் டைமாக இருக்கலாம், இல்லை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இருக்கலாம். டெய்லியே அந்த அகல் விளக்கில் ஒரு சின்ன ஒரு பெரிய அகல் விளக்குன்றதில் ஒரு மீடியம் சைஸ் அகல் விளக்கில் ஏற்றிட்டு நீங்கள் வந்து நாளைக்கு மட்டும் 1008 முறை ஓம் நம சிவாய சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாம் சொல்வீங்க இல்லையா, அந்த ஆருத்ராவுக்காக இதெல்லாம் அது என்னென்ன பண்ணுறீங்களோ அதெல்லாம் பண்ணிக்கோங்க. அதில் இதையும் ஆட் பண்ணதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படி நாளைக்கு 1008 முறை சொல்லலைன்னா 108 முறையாவது சொல்லுங்கள். ஆனால் நீங்கள் சிவராத்திரி வரைக்கும் 108 முறை தான் சொல்ல போகிறீங்க, வாயில தான் சொல்ல போகிறீங்க ஓம் நம சிவாயன். முடிஞ்சால் நாளைக்கு வந்து அந்த 1008 முறை சொல்லுங்கள். அந்த வேப்பிலை தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, உங்கள் ஏதாவது அவமானப்பட்டோ கஷ்டப்பட்டோ இல்லை வறுமையோ இல்லை துர்க்கமோ இல்லை ஏதோ ஒரு மனவலியோ இல்லை ரொம்ப கஷ்டமான விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை சொல்லி, அதாவது 108 முறை ஓம் நம சிவாயன்றதை சொல்லி அந்த வேப்ப எண்ணெயிலேயே அந்த என்னுடைய இந்த கஷ்டங்கள்லாம் கரைந்து அதில் தீபமாக எரிகின்ற அந்த நெருப்பில் அவையெல்லாம் கரைந்து விட்டு எனக்கு 2024 மகிழ்ச்சியான வாழ்க்கை மட்டுமே, மகிழ்ச்சியான விஷயங்கள் நான் கேட்டது மட்டுமே கிடைக்க வேண்டும் அப்படின்னு எப்படி வருகின்ற சிவராத்திரி வரைக்கும் நீங்கள் இதை சொல்லிட்டு வாங்க. பெரிய மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா நீங்கள் சொல்கிற விஷயம் அந்த கசப்பான அந்த வேப்ப எண்ணெயிலேயே அது கரைந்துவிடும். சாபங்கள், தோஷங்கள், முன்ஜென்ம பாவங்கள் வியாதிகளாகத்தான் வந்து உங்களை சேரும். அந்த வியாதிகளை நெருங்க விடாமல் பார்ப்பதற்கு ஒரு நெருப்பு சக்தியாக அந்த விளக்கு, அந்த இது வேப்ப எண்ணெய் தீபம் எரிகின்றது. அந்த வேப்ப எண்ணெய் என்பது கசப்பானது. அந்த கசப்பில் உங்களுடைய கசப்புகள் எல்லாம் கரைந்து விட வேண்டும் என்று நீங்களே வேண்டிக் கொள்கின்றீர்கள். வேண்டுவதற்கு எப்படி சிவபக்தி 3 கதை சொல்லியிருக்கேன், மூணுத்துலேயுமே என்ன விஷயம், அதில் சிவன் பக்தராகவோ அல்லது பார்வதியின் பக்தராகவோ இருப்பவர்கள் தனக்கு ஏற்பட்ட விஷயங்களை எனக்கு 4வது நாளே எங்கள் ஹஸ்பண்ட் போயிடுறாங்களேன்னு ஒன்று திரேதாயுகான்ற பொண்ணு கஷ்டப்படுது. அவங்க 2 பேரும் நான் அந்த நடனத்தை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் உங்களுக்கு அந்த சிவன் பக்தராக இருக்கிறாங்க முனிவருங்க. அந்த சேத்தனார் என்ற அந்த விறகு வெட்டி என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து இவங்களுக்கு கொடுக்கணுன்றது தான், ஆனால் கொடுக்க முடியாமல் போகுது. அதை அவர் பக்தராக இருந்ததால் கடவுள் வந்து அவர் இருக்கிற மன கஷ்டம் அதை தீர்க்கறதுக்காக அவர் வந்து சாப்பிட்டு தீர்க்கிறாங்க. அப்போ என்னன்னா, உங்களுடைய வருத்தங்களை நீங்கள் ஒரு பக்தராகவும் இருக்கிறீர்கள் என்பதற்கு ஓம் நம சிவாய சொல்கிறீங்க 108 முறை. அப்புறமா உங்களுடைய கஷ்டங்களை நீங்கள் அதை எடுத்து போயிட்டு கலக்குறீங்க. ஆனால் அந்த இடத்தில் ஒரு நெருப்பு சக்தியும் அந்த கசப்பான வேப்ப எண்ணெயும் வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த உங்களை சுற்றி இருக்கின்ற கிருமிகளாகவும் காற்றில் கலந்திருக்கின்ற நெகட்டிவ் விஷயங்கள் தான் கிருமிகளாக மாறி உடல் உபாதைகளாக்கி உங்களுடைய ஆயுட்காலத்தையோ அல்லது உங்களுக்கு உடல் சரியில்லாயோ ஏதோ ஒன்று பண்ணுது.
அந்த வேப்ப எண்ணெயிலே போயிட்டு உங்களுடைய அந்த கஷ்டங்கள் கரைந்து விடும். உங்களை சுற்றி ஏற்கனவே சூழ்ந்து கொண்டிருக்கின்ற சாபங்களாகவும் தோஷங்களாகவும் இருக்கின்ற அந்த கந்திருஷ்டிகளாகவும் இருக்கின்ற விஷயங்களில் இருக்கின்ற அந்த வேப்ப எண்ணெயினால் எரிந்து கொண்டிருக்கின்ற அந்த தீபத்திலிருந்து உங்களை சுற்றி இருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட தொலைவு வரை உங்கள் வீட்டு சுற்றியும் அது வந்து அந்த பரவி அது வந்து அதை அந்த சிவனுடைய சக்தியால் அது அழிக்கப்படுகின்றது. அப்போ அது எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு வரும் சிவராத்திரி வரை அது நிகழ்ச்சி தொடர்ந்து 48 நாள் மண்டல பூஜை இதெல்லாம் அப்படி தான் நிறைவேறுது உங்களுக்கு. அதுவரை உங்களுக்கு தொடர்ந்து அந்த இருக்கின்றது. பதஞ்சலி முனிவரும் அந்த இன்னொரு முனிவரும் கூட தானே அப்படி கொஞ்ச நாள் வந்து தவம் பண்ணி தானே அவங்களுக்கு நான் உங்களுக்கு கண்ணெதிர்க்கே டான்ஸ் ஆடுறேன்னு அவர் சொல்கிறாரு. அந்த மாதிரி விஷயம்தான் அது. நாளைக்கு ஆரம்பித்து நீங்கள் அது சிவராத்திரி வரைக்கும் வச்சுக்கோங்கன்றதை நான் ஒரு முக்கியமான சும்மா ஏனாதோன்னு சொல்கிறதுல ரொம்ப ஒரு முக்கியமாக யோசித்து தான் நான் சொல்கிறேன். நான் அதை சொல்லிவிட்டு நீங்கள் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். நானும் செய்வேன், அதை காட்டுவேன் நான், நீங்கள் பார்ப்பீங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.